கேட்டதுக்கெல்லாம் ஆமாங்க கொடுத்தமுங்க, ஆமாங்க கொடுத்தமுங்க, அதுல சொருளாலை கொண்டு கொடுத்துட்டோமுன்னு சொல்லிடு.
என்னத்த
கேட்டா பொன்னாண்டவர்கிட்டே கொடுத்தோம்னு சொல்லிடணும்.
பொன்னாண்ட படத்தை நாங்க ஓலையை கொடுத்துட்டோமுங்க அப்படின்னு பொய்யுங்க.
கொடுத்துட்டோமுங்க சொருள. ஆ அடே
நாம பொய் பேசுறோம்.
ஆ ஆமா, எங்கிட்ட சொன்ன மாதிரி அங்க போய் சொல்லிடாத.
சரி பாபா, எங்க மாட்ட விட்டுறாங்கம்மா. புகழ மன்னனைக்கு நாடகங்கள் சாமிய சமானே பாதஞ்சாரணம்
அடடா அப்பா சேவகர்களே, அடடா
சமானே பரிந்தேனே பொற்பாவோ
பாதம் சரணம் இல்லே பணிந்தேனே பொற்பாதோம்
சாமி கோடி சாரணம் சமானே கும்பிட்டாடி வணைந்தே.
கோடி சரணம் எங்கோ கும்பிட்டாடி பணிந்தே.
சாமி வணக்கம் வணக்கம்
தீர்க்கைசாக இருக்க வேண்டும். மேலே எந்திரிங்கப்பா. அப்பா வானாவளி சேவகா,
சாமி.
நமது நாட்டிலே இருந்துதானே பொன்னி வள நாடு போனீர்களே, பொன்னரை பார்த்தீர்களா?
ஆமா. இல்லை
பார்த்தோம் சாமி, பார்த்தமுங்க,
பொன்னர் இடத்திலே லிகிதத்தை கொடுத்தீர்களா?
கொடுத்தமுங்க.
டேய்,
அட கம்முனு கொடுத்தமுங்க,
பொன்னி வள நாடு போனீங்களா?
போனமுங்க,
அரமனையில பொன்னரை பார்த்தீர்களா?
பார்த்தமுங்க,
பொன்னரிடத்திலே லிகிதத்தை கொடுத்தீர்களா?
கொடுத்தமுங்க.
தம்பி இல்லைங்கிற.
இல்லைங்க, அவன்
இல்லை, நான் இல்லை,
என்னைய அவன் சொல்றானுங்க அப்படி. என்ன
நான் போவீங்க.
ரெண்டு பேர்த்தையும் தானே போச்சோமே.
ரெண்டு பேரும் தான் போனமுங்க. அவன் பொன்னர் இல்ல பொன்னர் கணது பொன்னர் பக்கத்துக்கு நான் தான் கொண்டு போனேங்க.
ஏய், நீ கூட்டிட்டு போனமங்கிற அவன்
அவன் கொஞ்சாவத்துக்கு நின்றுக்கிட்டானுங்க, பயமா இருக்குதுங்க, அவ்வளவுதானுங்க. அதுக்கு சொல்றானுங்க நான் கிட்ட போகலின்னு.
பொன்னர் கையிலேயே சீட்டை கொடுத்தீங்களா?
ஆமாங்க சாமி, அஞ்சா
ஏய், கொடுத்தியா இல்லையா?
இல்லை இல்லை இல்லைங்க. ஆமா ஆமா, போனவங்க போனதே வெள்ளாங்குளமுங்க.
வெள்ளாங்குளமா?
ஆமா, நீ அடிச்சீங்கன்னு சொல்ல மாட்டேன்.
டேய் வாங்க,
வெள்ளாங்குளம் கல் ஒன்று எடுத்துமுங்க.
வெள்ளாங்குளத்துல போய் கல்லெடுத்தீங்க.
இல்லை இல்லைங்க, ஒரு நாய் ஒன்று வந்ததுங்களா, அது கல் அடிச்சானுங்க பயந்துக்கிட்டு அதையெல்லாம் சொல்றேன். அதையெல்லாம் கேட்டாங்களாட உன்னைய.
டேய், பொன்னி வளநாடு போய் பொன்னரை பார்த்தீங்களா இல்லையா?
என்ன
இல்லை
சாமியா?
பார்க்காம பார்க்கலீங்க.
பொன்னிவள நாடு போனீங்களா இல்லையா?
ஆ போனமுங்க. ஆமாங்க
பொன்னரை பார்த்தீங்கல்ல?
சுவாமி.
ஆமாங்க பார்த்தமுங்க,
பொன்னர் இடத்துல லிகிதத்தை கொடுத்தீங்களா?
கொடுத்தமுங்க. சொல்லிடா
கொடுத்தீங்களா இல்லையா?
இல்லை இந்தா
கொடுத்தீங்களா இல்லையா?
கேட்டீங்களா? ஏண்டா டேய்
உன்ற மேல அவனுக்கு அந்த அளவுக்கு பிரியா.
சாமி, இங்கிருந்து போனோமுங்க, வெள்ளாங்குளத்தூர் வழியாக போனோமுங்க.
என்ன? சரி. ஆஹா.
நம்ம ஏகாலி இடம் நோட்லைங்க
ஆமா.
குட்டிச்சேவு இருக்குதுல்லங்க,
ஆமா.
இந்த வித்தியாசமுங்க. குட்டிச்சேவராட்டம் நாங்கள் நின்னமுங்க, கெசமாங்க கலதையாட்டம் நின்னாங்க. வித்தியாசமுங்க,
ஓ, அவ்வளவு தூரத்தில் நின்னாங்களா?
வித்தியாச டெமின்ஸுங்க.
ஓஹோ.
அப்புறம் நாங்கள் போய் சுவாமி அப்படின்னுமுங்க.
ம்.
டேய் யார் அன்னைக்கு? இல்லைங்க, அவங்க எங்களை கேட்டாங்க, ஏய் எந்த ஊர் அன்னைக்கு?
என்ன மறுபடியும்?
இல்லைங்க, அவி நாங்க சொல்லலைங்க, அவங்க எங்களை கேட்டதுங்க.
ஓ, அவிய உங்களை கேட்டாங்களா?
டேய் எந்த ஊர் அன்னைக்கு?
மறுபடியும் மறுபடியும்
அவங்க தான் கேட்டாங்க எங்களைங்க. டேய் எந்த ஊர் அன்னைக்கு? இல்லை அவங்க கேட்டாங்க.
வர்ற மறுபடியும். ஏய்
அப்புறம் சாமி சாமி நாங்க சோழ மண்டலம்ங்கண்ணா, உங்க பேரை சொன்னவன் இல்லைங்களா?
என்ன? எப்படி?
எந்திரிச்சு என்னங்க எங்கடா வந்த?
ம்.
ஏடா இங்கே வருங்க.
வர்ற மறுபடியும்
அவங்க கேட்டாங்க ஏண்டான்னு, உங்களை கேட்பல ஏண்டா?
அவி கேட்டாங்க.
ஓ பைக் வேற. சாமி அவங்க கேட்டாங்க, எங்கடா வந்த?
அவியிலா
ஏண்டா?
சொல்லுவியா அப்படின்னு?
ஓ அவங்க கேட்டாங்க. சுவாமி நாங்கள் சோழ மண்ட நாட்டிலேருந்து வாரமாங்க.
சோழ மன்னன். ஆமா,
ஆ சோழ மொன்ன இந்தா.
மன்னன்
இல்ல அப்படின்னு சொன்னமுங்க.
ஆமாங்க சோழ மொன்ன.
நாசமா போனீங்களா?
சாமர்த்தி ரெண்டு பேர்த்தையும் தாட்டி விட்டா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்க சாமிக்கு பொதுவா எங்க சாமிக்கு பொதுவா கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டோமுங்க. சொல்ல நம்ம
சாமி ஆமாங்க அவங்க தான் கேட்டாங்க, எங்கடா வந்த?
சத்தமில்லாமல் அழுகாமல் சொல்லுங்கள்.
அவங்க எங்களை கேட்டாங்க.
ஓ, பொன்னரா?
ஆ சாமி நாங்கள் இந்த மாதிரி சோழ நாட்டிலிருந்து வந்தவங்க அப்படின்னா.
சரி.
டேய் என்னடா சோழி? இல்லை அவங்க கேட்டாங்க எங்களையே, உங்களை ஏண்டான்னு கேட்பேன்டா,
டேய் பார்த்து மறுபடியும்
உங்களை ஏண்டான்னு கேட்ப வேண்டாம். அவங்க அப்படி கேட்டாங்க எங்களைய. அப்புறம் சொன்னவங்க, ஓலை கொடுத்தவங்க, வாங்கி பறிச்சு பார்த்தாங்க, நான் படித்து பார்த்தாங்க.
என்னண்ணே? படிச்சு
ஒரு வந்துடம் பண்ணுவாங்க.
வந்துருவாங்கல்ல,
வந்தாலும் வந்துடுவாங்க, வராட்டி வந்துடுவாங்க.
பார், பொன்னிவள நாடு போய் பொன்னரிடத்திலே சீட்டை கொடுத்திருக்காமனு சொல்றீங்க. 3 நாளைக்கு பார்ப்பேன் பொன்னர் வருவாரா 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 என்று. பொன்னர் வர தகுந்தால் நீங்கள் கொடுத்தீங்களா இல்லையா என்பதை தெரிந்து உங்க இருவரையும் தானே மீண்டும் தானே வெட்டி சுண்ணாம்பு காலவாயில வச்சு எரிப்பது எரிப்பதே தான்.
வள்ளியே வச்சிருங்க.
ஏன் சாமி போகிறேன்னு சொன்னா வெட்டி சுண்ணாம்பு களவாயில் வைக்கிறோம்னாங்க. நாங்கள் போயிட்டு வந்தாலும் சொன்னால் வெட்டி வைக்கிறோங்கிறீங்க.
3 நாளைக்கு இன்னும் பொறுத்து பார்ப்பேன்.
சரி, 3 நாளைக்கு எங்களுக்கு லீவ் விட்டுருக்கோம். நாங்கள் வீட்டில் போய் இருந்துட்டு வந்தோம்.
சோழமன்னனுடைய உத்தரவை 3 நாளைக்கு நீங்கள் இருவரும் தானே வீட்டுக்கே போகக்கூடாது, அரமனையால தான் இருக்க வேண்டும்.
இல்லைங்க, 3 நாளைக்கு நாங்க வரலீங்க,
நாளையோட 4 நாளைக்கு போயில்ல.
4 நாளைக்கு வரமாட்டோம்.
இப்படி என்று காவல அடிகால அடிச்சாங்கோ ஆக்கினைகள்.
இதாங்கோ
சோழ நாட்டிலிருந்து தானே ஓலை கொண்ட கொடுத்தாச்சு என்று எண்ணி இருந்தார்கள்.
ஆஹா,
இந்த கதைகள் இப்படி இருக்கு. அந்த வட்டமானம் பொன்னாண்ட சாமியாக அப்படிதானே ஆனை அலங்கரித்த ஆனை மேல் பள்ளி கொண்டு இந்த வெள்ளாங்குளம் ஈரேழு வாக்காவல நாம் பார்வையிட வேண்டும் என்று பொன்னர் வெள்ளாங்குளம் தேடி காடுகரவாக்க வேகமாகுவார்.
பள்ளி கொண்டு என்று
வாராங்கோ
எருநார் யாராகில எடுத்தடிச்சார் முஞ்சாவுக்க. எரிகிட்டாராகில எடுத்தடிச்சார் முஞ்சாவுக்க. சாடுனார் புறவியில அம்மம்மா கண்ண சாச்சடிச்சார் முஞ்சாவுக்கு அம்மம்மா.
ஏரோனார் யானை மேலே எடுத்தடிச்சார் ஒன்றாவுக்கை. ஏரோனார் யானை மேலே எடுத்தடிச்சார் ஒன்றாவுக்கை. சாடுனார் நீலாவிலே அம்மா மாலங்கை தனிச்சடிச்சார் ஒன்றாவுக்கை அம்மா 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 தனிச்சடிச்சார் ஒன்றாவுக்கை அம்மா அம்மா.
யானை வர வேகாம் என்ன அண்டோங்கிடுங்க. ஆனை வர வேகாம் என்ன அண்டோங்கிடுங்க. புறவி வர வேகாம் என்ன அம்மம்மா கண்ண பூமி கீடு கீடுங்க அம்மம்மா.
அணையாடி நாகந்தாங்க அகிலமெல்லாம் தான் நடுங்கே. அணையாடி நாகந்தாங்க அகிலமெல்லாம் தான் நடுங்கே. குதிரை அடி நாகந்தா அம்மா மாலங்கே கோட்டையங்கு கிடி நடுங்கு அம்மா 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 அம்மா. கோட்டையங்கு கிடி நடுங்கு அம்மா அம்மா.
பட்டத்துக்குரிய பொன்னாண்டவர் வெள்ளாங்குளம் ஈரேழு மாக்காமல் எல்லாம் பார்வையிட்டு வெயில் அதிகமாக இளப்பாத்தி மண்டலர் உட்காரலாம் என்று இளப்பாத்தி மண்டலத்தை தேடி வந்தார்.
ஆ பொன்னாண்டவர்.
வந்து பார்க்க
ஆ
யாராக நீங்க வர முடியாமலையோ வருவதற்கு பயந்து கொண்டோ காகிதம் கைச்சில் லிகிதமாக பிரதைத்தானே
ஆமா. ஆ.
கல்லை வச்சு அமர்த்திட்டு போயிட்டாங்க என்பதை எடுத்து வாசிச்சு பார்த்தார் பொன்னி நாட்டை ஆண்டு வரும் பொன்னர் சங்கரே, உன்னுடைய தாய் தந்தை இறந்த பிறகு
பாவம் பொன்னாண்டவர். ஆ. ஆமா.
தண்ணி வரி, வீட்டு வரி, காட்டு வரி, கந்தாயம், காயிலை, தயிரலை, அம்மாச கட்டளை, உரப்ப கந்தாயம் என்பதானே சோழ நாட்டு கட்டவில்லை.
ஆ. ஆமா.
5 5 ரூபா, 5 1.25 ரூபா, 6.25 ரூபா கந்தாயம் கிஸ்து இதையெல்லாம் கொண்டுகிட்டு ஓலகண்ட நாளை ஒரு நொடியில் வர வேண்டும், சீட்டுக்கண்ட நாளை சீக்கிரம் வர வேண்டும்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ.
வந்தால் ஆச்சு வல்ல என்ன 1000 பேர்கள் சோழர் படைகளை திரட்டு அந்த வடநாட்டை ஜப்தி செய்துவிடுவோம்.
ஆ.
மேல்வாசன் வெகுராஜா மந்திரி என்று எழுதியிருந்தது.
ஆமா.
அப்பத்தான் பொன்னாண்டவர் யோசனை பண்ணினாங்க.
அடடா.
இதை அத்தபிள்ளை மைத்தனர் நடத்தினையோ கோடகிரி சங்கரத்தில் சொன்னா அவனும் ஒரு அரசர், நாமளும் ஒரு அரசர், அவனுக்கு ஏன் வரி வெட்டிகளை கட்ட வேண்டும்?
ஆ. ஆ. ஆமா. கட்ட வேணும்.
மானம் இருக்குது, மழை பெய்ய கள வாய்க்கால் இருக்குது, தண்ணி வருவதற்கு அவனுக்கு ஏன் தண்ணி வரி கட்ட வேண்டும் என்று
ஆ. ஆமா.
எடுத்தகத்தை கிரை வாங்குவான், தூக்குதை துண்டு செய்து விடுவான்.
ஆ.
அதனாலே இந்த தடவை போய் தம்பிக்கு தெரியாதபடி தான் இந்த கப்பு பணத்தை கட்டிவிட்டு நாளை வரம் வரலை என்று சொல்லிவிடலாம்.
கட்ட வேணும். ஆ.
அப்படி என்று மீண்டும் ஆனை மேல் காரணைந்துதானே அந்த தங்க கட்ட அரண்மனை தனியறக்கு
ஆமா. ஆ. மாளிகைடிய.
மாளிகைக்கு
அந்த வட்டத்துக்குரிய முன்னுலகர்தானே ஆனையாடி நாகந்தா ஆடி நாகந்தா என்ன அகிலம் எங்கும் ஓசையீடு ஓசையீடு.
ஆமா. அந்தான அடி நகுந்த அடி நகுந்த கைலம் எங்கு ஓசையோடு ஓசையோடு.
தங்க கட்டாரன் மனையாரன் மனையாக பொண்ணு கட்டாரன் மனையாரன் மனையார் எங்க பொன்னாரண்ணம் வாரே வாரே. தங்காருடைய தனியறக்கும் மாளிகைத்தேடி அண்ணன் வரும்போது பத்தினி தங்கா துள்ளி இழந்தாளா துள்ளுகேடா
ஆ.
பூச்சி போலே.
தாதிமாரனை கூப்பிட்டு சொன்ன,
அடியே சேடிகளா,
அம்மணி
அடியே தாதிகளா,
என்னங்க அம்மணி, என்னங்க அம்மணி?
ஏனுங்கம்மணி ஏனுங்கம்மணி கூப்பிட்டீங்களா? இந்த கூப்பிட்டீங்க இல்ல ஒக்கா பரட்ட கூப்பிட்டீங்களா?
நான் கோமட்ட கொம்ம சம்பட்ட. அடியே.
ஏனுங்க அப்படி பார்த்தானே ஆட்டி விட்டான்.
ஆமாடி, இருங்கடி சேடிகளா, நீங்க அடிகிறதுரியத்தமும் செடிகளா கொஞ்ச நேரம் அசையாத நிறுத்துங்கடி, அசையாத நிறுத்துங்கடி.
அதுக்குள்ள என்ன ஆட்டுறதா?
அடியே நீங்க அசையாம நிறுத்துங்கடி, செடிகளாம் அசையாம நிறுத்துங்கடி.
செடிகளா கொஞ்ச நேரம் நீங்க ஓடுகிற ஊஞ்சலாத்தாவும்.
அம்மனே
அடியே நீங்க வாயாத நிறுத்துங்கடி, ஓ வாயாத நிறுத்துங்கடி.
செடிகளா நிக்கோவையாம நிறுத்துங்கடி, ஊஞ்சலையாம நிறுத்துங்கடி.
அடியே செடிகளா,
அம்மனே
மணி
நம்ம ரமணம் மாலையிலானது.
அடடா.
நான் பின்னால வர ஆபத்தை முன்னால சொப்பனம் காணக்கூடிய தங்காயி.
ஆமா
நான் தனியறக்கும் மாலையிலான நூஞ்சத்தூரில் படுத்து தயாரம் செய்யும் போது சேடிகளா அடி நான் சொப்பேழங்கோ.
ஆமா
சுவாமிகளை, இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகள் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்களா ஜெயமங்களா சுபமங்களா
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.